ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னவதெல்லாம் உயர்வு. இந்த வருஷம் T N P S C group four twenty twenty செவனுக்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்லேருந்து நான் தமிழ் எப்படி படிக்கணும், ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருப்பேன். அடுத்தது வந்து மேக்ஸுக்கு சொல்கிறேன். இதில் வந்து ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஆப்டிடியூட், கணிதத்தில் வந்து திறனறிவு. இன்னொன்று வந்து ரீசனிங் டாபிக். நமக்கு வந்து முதல்ல போன வருஷம் வரைக்கும் அது ரெண்டுமே கலந்து தான் கொடுத்துட்ருந்தாங்க. இப்போ இதில் வந்து க கணிதத்தில் வந்து ஆப்டிடியூடில் வந்து பதினஞ்சு கொஷின்ஸு, காரணவியலில் வந்து அதாவது ரீசனிங் டாப்பிக்கில் வந்து பத்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதில் இருக்கிற டாபிக்ஸ் பாருங்கள். சுருக்குதல், விழுக்காடு, ஹெச்சிஎஃப், எல்சிஎம், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தனிவட்டி, கூட்டுவட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை, காரணவியல், தருக்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை, இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. நமக்கு இது சிம்பிளாக கொடுத்துட்டாங்க. ஆனால் நமக்கு இதில் மட்டும் கொஷின்ஸ் கேட்க மாட்டாங்க. நமக்கு வந்து இதை விரிவு பண்ணி தான் கேட்பாங்க. அது வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்க எல்லா புக்ஸில் இருக்கிற சிலபஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணுற வேண்டியதாக இருக்கும். நான் இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வந்து ஹர்ஷா டிஎன்பிசின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. அதில் வந்து என்னென்ன டாபிக் வந்து ஃபஸ்ட்டு படிக்கணும், செகண்ட் என்ன படிக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் அந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து பிச் பண்ணுறேன். இப்போ அதில் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தலைப்பு என்னென்னா தனி வட்டி, கூட்டு வட்டி, L C M, H C F, time and work, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், பர்சன்டேஜ். இது வந்து ஆப்டிடியூடில். ரீசனிங்கில் வந்து dice, number series, letter series, coding and decoding, alphabetic series, setting arrangement. இது வந்து ஃபஸ்ட்டு டாபிக் ஆப்டிடியூட் மற்றும் ரீசனிங்கில் இது பா பா பார்த்துக்கணும். செகண்ட் வந்து செகண்ட் தலைப்பு வந்து simplification, numbers, two D, three D, average, ages, probability, profit and loss, distance and speed, statistics. அப்புறம் வந்து ரீசனிங்கில் வந்து வசல்ஸ், அனாலஜி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்ம இது ஒரு ஒரு தலைப்புக்கும் தனித்தனியாக நோட்ஸ் எடுக்கணும். ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் நிறைய ஃப்ரீயாக வருது. நம்ம அது என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சு அது நம்ம கொண்டு வரணும், நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதுக்கு வந்து நான் இது ஃப்ரீயாக என்னென்ன யூடியூப் சேனல் இருக்குன்னு இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.